ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, என் கையால இந்த தேங்காவை ரெண்டா உடைச்சி என் திறமைய இந்த உலகத்துக்கு காட்ட போறேன்.
மவனே வேணாம்டா, பெரிய ஆளு, என்னாலேயே உடைக்க முடியாது. சின்ன பையன், நீ எப்படிடா உடைப்ப?
அப்பா, நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன். இந்த தேங்காவை நான் உடைச்சே தீருவேன்.
நீ சின்ன பையன்டா, உன் கை சின்ன கை, தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்து கை காலை உடச்சிக்காத.
அப்பா, ஏதாவது சொல்லி என் வீரத்தோட விளையாடாதப்பா.
ஆஹா, சொல்றதை கேட்க மாட்டேங்கிறானே. இவன் பண்றதை பார்த்தா உண்மையிலேயே தேங்காய் உடைச்சிருவானோ?
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா, தேங்காவை கையால உடைக்க போறேம்மா.
அடே புத்தி கெட்டவனே, இது கோயிலில் சதுர தேங்காய் அடிக்கிறதுக்காக வாங்கினது.
என்னது, கோயிலுக்கு செதற தேங்காய் உடைக்கிறதுக்கு வாங்கினதா?
ம் ஆமாம்.
நல்ல வேலைம்மா முன்னாடியே சொன்ன. கையால தேங்காய் உடைச்சு கடவுளோட சாபத்துக்கு ஆளாயிருப்பேன். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டா தெய்வம் ஏதும் இல்லை.
நமக்கு தான் கேட்டு போட்டான்னு பார்த்தா கடவுளுக்கே கேட்டா போட்டானே. ஆஹா, கடன் கொடுத்தேன் ஃபோன் பண்ணுறானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ம், ஃபோன் அட்டன் பண்ணலைன்னா வீட்டுக்கு வந்துடுவானே. ஆ மவனே மன்மதா, இங்கே வா.
என்னப்பா?
இந்த ஃபோனில் யார் பேசுகிறாங்களோ அவங்க என்னை கேட்டால் அப்பா மார்க்கெட்டுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தா.
சரிப்பா. ஹலோ, அப்பா வந்து மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க.
டேய், ஏன்டே கதை விடுறியா? இந்த சின்ன வயசுலயே பொய் சொல்றியா நீ? நீ பொய் சொல்றத நான் நம்ப மாட்டேன். உங்க அப்பாட்ட குடுறா போன.
ஹலோ, நான் ஒன்றும் பொய் பேசல. வேணா எங்க அப்பாட்ட தரேன் கேளுங்க. அப்பா, நீங்க சொன்னதான் சொன்னேன். அந்த ஆள் நம்பாம நான் பொய் பேசுறேன்னு சொல்றாரு. இப்போ என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. அந்த ஆள்கிட்ட நீனே பேசுப்பா.
இனி நான் பேசுனா என்ன, பேசாட்டி என்ன? நேரம் வந்துடுவானோடா கடங்காரன் வீட்டுக்கு.
எங்க மாதவா, இந்த மாமியார் மருமக சண்டை வராம இருக்கணும்னா என்ன செய்யணும்?
என்னடா இவ இப்படி மாறிட்டா? சரி, நம்மளும் மாறிடுவோம். ஆ, கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வந்து பொருத்தம் பார்க்குறோம் இல்லையா? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் பார்க்காம மாமியாருக்கும் மருமகளுக்கும் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணோம்னு வச்சுக்கோ, ரெண்டு பேருக்குள்ள வந்து சண்டை சச்சரவு வராது. ஆ, என்ன மாதவன் சொல்கிறது சரிதானே?
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.